ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவை நவ கிரகங்களின் அருளாசியோடு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு. இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். உங்களுக்கே தெரியும், 29/3/2025. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் ராகு பகவான் அங்கே இருக்கார். ராகு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18/5/2025 தான் மீனத்திலேருந்து கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் நம்ம சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க. ஒரே ராசியில, மீன ராசியில, நீர் ராசியில. இந்த குரு பகவானுக்கு ராகு பகவான் வந்து பகை, ஆனா அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு நட்பு. இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் ஒளியை வாங்கிக்கிறார். ஆனால் இந்த ராகு பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்குறதில்லை. ஸோ முற்றிலுமான ஒரு இருள் கிரகம் ராகு பகவான். அவரோட இந்த மற்றொரு இருள் கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான் சாதாரணமாகவே இருள் கிரகம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளாக், கருப்பு, கருப்புக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் இந்த நாட்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ராகுவும் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானின் இல்லமான மீன ராசியில என்ன பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில இருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில கொஞ்ச நாள் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். அதனால தான் இவருக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், உழைக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது, இப்போ உழைக்கிறவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வேர்வை வழியறதுக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துடணும், நியாயமாக இருக்கணும். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சமடைகிறார், மேஷ ராசியில் நீச்சமடைகிறார். ஏன்னா மேஷம் வந்து சூரிய பகவான் உச்சம், பல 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 பலன்னு இருப்பார். அப்போ இந்த இருள் கிரகம் சனீஸ்வர பகவான் அங்கே போனால் என்ன ஆகும்? நீச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஒரு நீதி, நேர்மை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதே சமயம் ராகு பகவான் அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா பிரம்மாண்டம், கற்பனை, அப்படியே கற்பனையிலேயே சஞ்சரிக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் போதை. இந்த ராகு பகவான் பலமாக இருக்கார் அப்படின்னா போதைக்கு அடிமையாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே பார்க்கலாம், ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, அப்படியே இந்த இதை சாப்பிட்டுட்டு லிக்கர் சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. போதை. நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பவர். அப்போ அவங்க போதையில் அப்படிங்கும்போது என்னென்னா கற்பனை, ஒரு வித மயக்கம், அப்படி தான் இருப்பாங்க. அப்போ இந்த ராகு பகவான் எந்தெந்த இதில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னா உபஜயஸ்தானம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. 3, 6, 10, 11. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ஒரே இதில் மீனராசியில். ஆக இந்த 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே எல்லாருமே கவனமாக இருக்கணும், சில ராசிகளை தவிர. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுரிமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களது தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் மீன ராசியான நீர் ராசி, அதாவது உங்களது சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. நாலாம் இடம் கேந்திரஸ்தானம், நாலாம் இடம் சூப்பர். ஆனால் என்ன, தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தாய் வழி உறவினர்கள்ட்ட பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க. ஏன்னா ராகு பகவான் சந்தோஷக்கார யோகக்காரகன், பிரம்மாண்டத்திற்கு அதிபதி. சனீஸ்வர பகவான் உழைச்சா காசு, உழைக்கணும் அப்படின்னு. தனுசு ராசி என்பவர்கள் சாஃப்ட் நேச்சர், அதனால தான் சொல்கிறேன். சாஃப்ட் நேச்சர் அப்படிங்கும்போது எப்போ சாஃப்ட் நேச்சர் அப்படின்னாலே எப்போவுமே பிரச்சனை. கரெக்டாக தனுசு ராசி அன்பர்கள் பதிவில் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். சாஃப்ட் நேச்சர்னாலே பிரச்சனை தாங்க. அதிரடியாக இருந்தாலும் பிரச்சனை, சாஃப்டாக இருந்தாலும் பிரச்சனை. எங்கே என்ன பண்ணணும், இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசணும், அதான். மற்றபடி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ராகு வந்து பிரம்மாண்டம், கற்பனை, யோகக்காரகன். சனீஸ்வர பகவான் நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். அர்த்தாஷ்டமம் அப்படின்னாலே அஷ்டமத்தில் பாதின்னு அர்த்தம். அந்த அஷ்டமத்துக்கே ஒரு அர்த்தத்தை கொடுப்பார். அஷ்டம்னா என்ன அப்படின்னு அந்த இடத்துல வந்து உன்னை காமிக்கிறேன், ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்லி இப்போவே பாடத்தை ஆரம்பிச்சிருவார். ஏன்னா இவர் தான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். பட் நீங்கள் வந்து உங்களோட ராசிநாதன் குரு பகவான். நீங்கள் சாதாரணமாகவே ஒரு வெள்ளந்தியாக தான் இருப்பீங்க. எப்படின்னா, நம்ம யாரையும் ஏமாற்ற வேண்டாயா, நமக்கு உண்டானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. பக்கத்து வீட்டுக்காரனை கூட பார்த்து பொறாமப்பட மாட்டீங்க. அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாதிபதியுமான சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு ராகுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ண போகிற இந்த காலகட்டம். உத்தியோகத்தில் இருக்கிறவெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வருமானம் வர்றதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். வருமானம் அப்படின்னாலே என்ன, சில பேருக்கு சம்பளமே வர்றதுக்கு லேட்டாகும். ஒழுங்காக கொடுத்துருந்தவங்க கூட லேட்டாக்குவாங்க.
சில இடத்துல கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருந்தால் தான் வெற்றி. கொஞ்சம் அப்படி கொஞ்சம் லேசியாக இருந்துட்டீங்க அப்படின்னா ஏறி உட்காந்துருவாங்க. ஸோ கவனமாக இருக்கணும். அதேமாரி புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தகுந்த ஆலோசனை கேட்டு செய்கிறது நல்லது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி கண்டிப்பாக தனவரவில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். அதனால தான் அதுமாதிரி இந்த வெளியூரில் என்ன வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவாள்லாம் கவனமாக திட்டமிட்டு செயல்படுத்துறது நல்லது. அந்த மாதிரி போகக்கூடிய காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கங்க. மருந்து மாத்திரை எல்லாமே கரெக்டாக எடுத்துன்னு போங்க. ஏன்னா இப்போ தான் எல்லாருக்குமே வந்து வியாதிங்கிறது அத்தனை பேருக்கும் இருக்குது. வயது வித்தியாசமே கிடையாது. இப்போ எல்லாருக்கும் வித்தியாசமே கிடையாது, நோய் தான். ஆக மருந்து மாத்திரைலாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப நல்லது. அதுமாதிரி இல்லத்தரசிகள் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சில பேருக்கு மாற்று மருத்துவம் கூட கை கொடுக்கும், அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கலாம். ரொம்ப நாளாக அந்த நம்ம சொந்த நாட்டுக்கு வந்துடலாம், தாய் நாட்டுக்கு திரும்பிடலாம்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது. இந்த நேரத்தில் இந்த கல்வி பயிலும் குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் நல்ல கருத்தூன்றி படிக்கணும். இந்த நேரத்தில் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுப்பீங்க. ஜாலியாக இருக்கலாம், பார்த்துக்கலாம், இந்த எக்ஸாம்லன்னா அடுத்த எக்ஸாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது, சரியா? இந்த எக்ஸாமில் நம்ம என்ன மார்க் எடுக்கணும், எப்படி படிக்கணும், எப்படி ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கணும், சரியா? அதனால தான் கருத்தூன்றி படிங்க. பொழுதுபோக்கு அம்சங்களை கொஞ்சம் ஓரம் கட்டிடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த IPL அது இதெல்லாம் வரும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இயரும் வரும், அப்போ பார்த்துக்கலாம். இப்போ என்ன அவசரம்? இல்லைன்னா அடுத்த கொஞ்ச நாள் கழிச்சு அதில் ஒரு இதை பாருங்கள், முடிஞ்சு போச்சு. அதனால் கருத்தூன்றி படிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் தனுசு ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் அவங்க உடல் ஆரோக்கியத்துலையும் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளையும் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களையும் கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். ஆக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி, ஸோ கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக உறவினர்கள்ட்ட அனாவசியமான தர்க்கம் வேண்டாம். ஆனால் நண்பர்கள், உறவினர்கள் அவங்கள்ட்டெல்லாம் அனாவசியமான வேணான தர்க்கம், சும்மா ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்பீங்க நீங்கள், அதை வந்து அவங்க தப்பாக கூட புரிஞ்சுக்கலாம். அதனால் கொஞ்சம் பேசுகிற வார்த்தைகளை கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானிற்கு எள் தீபம் ஏற்றுங்கோ. அந்த எள் அப்படியே படபட படபடன்னு பொரியும், உங்களோட கஷ்டங்களும் அப்படியே புரிஞ்சிடும். கண்டிப்பாக இதை பண்ணுங்க. வாரா வாரம் சனிக்கிழமை, என்ன கொஞ்ச நாள் தானே, அதனால் கண்டிப்பாக வார வாரம் சனிக்கிழமை அதேமாரி காலையில் எழுந்தோடனே எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. சனிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க.
அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அர்த்தாஷ்டமமாக இருந்தால் கூட சில நன்மைகளை இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பார். 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது பரவாயில்லை. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல கேது இருப்பார். 10ல் ஒரு பாவியாவது இருந்தால் நல்லது. கேது இருக்கிறது உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆனால் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். சரியா? ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே தனுசு ராசி அன்பர்களுக்கு 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் மீன ராசியான நீர் ராசி சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் இருந்து கொண்டு இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.